IT மாப்பிள்ளைன்னா ஓகே சொல்றாங்க சார். ஆனா அவங்க எதிர்பார்க்குற சம்பளம் லட்சத்துக்கு மேல தான் எதிர்பார்க்கறாங்க மாசத்துக்கு.
இப்போ ஒரு 50 to 60.
50 to 60.
30 to 40.
80 to 1 lakh.
80 to 1.
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
ஒரு போட்டோ எடுக்கலாம் குடுற இந்த பிள்ளை இவ்வளவு ஆசைப்படுது.
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
இன்னைக்கு ஃப்ளோர்ல வந்து வித்தியாசமா நிறைய மேனிக்யூனா, அது என்ன சொல்லுவாங்க, இது பேர் மேனிக்யூனா?
இங்கிலீஷ் தெரியாதுன்னு.
நிக்கையில என்ன ஷோ இது அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி வந்திருக்கலாம். ஓகே, நான் எனக்கே இப்போ நானும் இதுல ஒரு மேனிக்யூன் நிக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்கி?
தமிழ்நாட்டு பெண்கள் எந்த துறை சார்ந்தவர்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக இந்த மேனிக்யூன்லாம் இருக்கு.
சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், ஒரு சிலரை பார்த்த உடனே பிடிக்கும். இந்த பவரை பார்க்காமே பிடிக்கும்டா.
தமிழ்நாட்டு பெண்கள் எந்த மாதிரியான துறை சார்ந்தவர்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார்கள்? இப்போ உங்கள் கைகளில் ஒரு மாலை வழங்கப்படும். உங்கள் மாப்பிள்ளை யார் என்று நீங்கள் அதுல கழுத்துல போடலாம்.
தங்கச்சி, இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா தேர்ந்தெடுக்க தாய்.
Yes, start. Media மாப்பிள்ளை. எடுத்த உடனே மீடியா மாப்பிள்ளைக்கா என்னடா நடந்திருக்குது?
அது என்ன ரொம்ப பிடிச்சிருக்கான், அவ என்ன காதலிக்கிறாளாம்.
ஒன்னு
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால அந்த பையன் சைட்லேயே தான் நின்றுக்கணும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்ப முதல் மாலையே மீடியா மாப்பிள்ளைக்கு விழுந்திருக்கிறது. எஸ்.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே.
போலீஸ் பிசினஸ் மாப்பிள்ளை.
சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thanks sir.
எதுக்கு?
இப்படி ஒரு சான்ஸே எனக்கு கிடைச்சது இல்லைங்க சார்.
ஓ, இவ்வளவு ஆப்ஷனே கிடைச்சது இல்ல.
ஆப்ஷனே கிடைச்சது
என்ன?
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
சார், யார் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க
சார். எப்படி இருக்குன்னு சொல்லுமா? இங்க ஏறுமா, ஹைட்டு கம்மியா இருக்கு.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
ஒரு போட்டோ எடுக்கலாம் குடுற இந்த பிள்ளை இவ்வளவு ஆசைப்படுது.
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
கை பிடிச்சி, ஆஹா, அங்க கை பிடிச்சிக்கிச்சு பாரு. நீ பத்தியா, நீ சொன்னது கதை வேற, அது கை பிடிச்சிக்கிறான்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஓரளவு நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அனுமானிச்சுட்டேன். அமைஞ்சிரும் அமைஞ்சிரும், கவலைப்படாதீங்க.
ஐயா, என்னையா இப்படி ஆரம்பிச்சிட்டீங்க?
ஓட்டாம்பர் ஒரு போடு கட்டினா கவர்மெண்ட் மாப்பிள்ளடா, காசுனாலும் கவர்மெண்ட் காசு.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி
ஏன் கவர்மெண்ட் மாப்பிள்ளை?
சார், அவங்க கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க சார்.
யாரு?
இந்த ஃபீல்ட் கவர்மெண்ட்.
நாங்கெல்லாம் பிட் அடிச்சு படிச்சோமா?
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
கிராமத்து மாப்பிள்ளைக்கு.
கிராமத்து மாப்பிள்ளை.
சொல்லணுங்கிறதுக்காக.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
எனக்கு ஐடி பிடிக்கும் சார்.
ஐடி பிடிக்குமா?
ஐடி பிடிக்கும் சார். ஆனா எப்பவுமே IT boys பக்கம் கேர்ள்ஸ் நிறைய இருப்பாங்க.
மாப்பிள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
அதனால பிசினஸ் மாப்பிள்ளை.
இது புதுசா இருக்கே.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
மார்க்கெட்டிங்.
என்னம்மா ஒத்த ஆளு முத முறையா ஒரு மார்க்கெட்டிங் பையனுக்கு.
உனக்கு ஏன் இந்த கெட்டண்ணா? நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? மாமே
யார் ராணி உனக்கு மட்டும் எப்படா இப்படி நடக்குது?
ஏட்டியா பொறாம லைட்டா
அதெல்லாம் ஓரளவு கரெக்டா கணக்கு பண்ணிடலாம். ஏய் ஏ பச்சை சட்டை
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
என்ன தம்பி தனியா பாரு டாக்டருக்கு மொத மாலை இப்பதான் டாக்டருக்கு.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல. ஆமாடா, சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
கிராமத்து மாப்பிள்ளை. போய் கிராமத்து மாப்பிள்ளை.
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
ஐடி தானா? போடு. ஏடா இடமே இல்லையாடா. 1 2 3 4 5 6.
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
என்னோட பையன் ஃபாரின்ல ஐடில இருக்காரு. நார்மலி 25 வயசுல பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சும் போது எல்லாம் சொன்னாங்க, ஃபாரின் மாப்பிள்ளையா பொண்ணு வந்து குவியும்
சார். அவங்கள முட்டாளாக்கிட்டான் சார்.
டேய்
அப்படின்னாங்க. ஸ்டார்ட் பண்ணா 80% வந்து ஃபாரின்னா வேண்டாம்னு சொல்லிடுறாங்க.
சாரி சார், ஆனா அதான்
ஐடி மாப்பிள்ளைன்னா ஓகே சொல்கிறாங்க சார். ஆனால் அவங்க எதிர்பார்க்குற சம்பளம் லட்சத்துக்கு மேலே தான் எதிர்பார்க்குறாங்க மாசத்துக்கு.
மெயினா சார் பெரியவங்க வந்து ஓன் ஹவுஸ் இருக்கணும்னு கேக்குறாங்க.
பையனுக்கு சொந்த வீடு இருக்கணுங்கிறாங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
பையன் வந்து ஃபாரின் பேங்க்ல ஒர்க் பண்றான் சார். ஏன் வந்து அரசாங்க பேங்க்ல ஒர்க் பண்ணலையா?
அப்ப இவ்வளவு நாளா நீ எல்லாரும் ஏமாத்திருக்க ஏன்டா?
எங்க பையன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஜினியரா இருக்கார் சார். ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன்.
ஏன் வேணாங்கறாங்க? என்ன காரணம் சொல்லி?
ஓன் ஹவுஸ் இல்ல அப்படின்றாங்க.
சரி சரி, ஊர்ல திருவிழாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, வா போய் சங்க வேலையை கவனிப்போம்.
என் பையன் கவர்மெண்ட்ல தான் வேலை பார்க்கறாப்ல. அவனுக்கு 32,000 வாங்குறான். அவனுக்குமே என்ன சொல்றாங்கன்னா சம்பளம் ரொம்ப கம்மி. இந்த பையன் 172 சென்டிமீட்டர்னு தெரியுதுல, அதை பார்த்துட்டு பேசிட்டு நான் வளர்த்தி ரொம்ப கம்மியா இருக்கு அதனால வேண்டாம்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
பையனுடைய கேரக்டரை பாருங்க, என்னுடைய அபிப்பிராயம்.
இல்ல, நீங்க ஒரு பையன் வச்சிருக்கீங்க, யாரை கட்டிக்கணுங்கிறது அவங்க சாய்ஸ் தானே.
நாங்கெல்லாம் 10 வயசா இருக்கும் போதே பத்மினியை பிக்கப் பண்ணவங்க.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது?
15 பொண்ணு பார்த்துட்டு 15 பொண்ணு வேணான்னு சொன்ன ஊர் தானே இது.
அந்த காலமும் தப்பு தான்.
ஓகே,
ஆனா இப்ப கொஞ்சம் மாறி வந்திருக்கோம். நாங்களும் பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க
மாறி வரல, மாறி வர வச்சுட்டாங்க.
வச்சுட்டாங்க.
நான் ஏதோ முட்டாள் மாதிரியே பேசுவார்.
சொந்த வீடு இல்லைன்னு சொல்லிட்டு நிராகரிக்கிறாங்க. பர் மந்த் வந்துட்டு 1 lakh salary கேட்கறாங்க.
பாத்தியாப்பா, உனக்கே மனசு கேட்காம நீயே அழுகுற.
எங்களுக்கும் சொந்த வீடு இல்லைங்க சார். ஆனா பையன் வந்து 2 lakhs near salary வாங்குறாரு. நீங்க இவ்வளவு சேலரி வாங்குறவங்க ஏன் வீடு வாங்காம இருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
அறிவு கெட்டவங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டுக்க இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் போறாமடா.
என் பையன் சொந்தமா கிளினிக் வச்சிருக்காரு சென்னையில. போறப்ப நீங்களும் பையனும் வந்து நான் படிக்கிற ஊருக்கு அந்த நாட்டுக்கு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க.
நான் என்ன கேட்கறேன், நீங்க டாக்டர் பண்ணி எதிர்பார்க்கறீங்க?
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
பொண்ணு பையன் ரெண்டு பேரும் டாக்டர், என் மருமகனும் டாக்டர். ஸோ மருமகளையும் டாக்டர் ஆக்கிட்டோம்னா ஃபியூச்சர்ல ஒரு கிளினிக் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி அடுத்த ஜென்ரேஷன் டாக்டர்.
என்ன டபுள் டக நாராயணா பல்லே ஆலியா நீ.
சேஃப்டி இன்ஜினியரா கடலூர்ல ஒர்க் பண்றாரு. அவங்க பொண்ணு வீட்டுல கேட்கறது என்னன்னா சென்னையில ஒர்க் பண்ணணும்ன்றாங்க, ஐடியா இருக்கணும், ஐடி ஃபீல்டுல இருக்கணும்ன்றாங்க சார்.
அப்பா உங்க நேவிகேட்டர் வாய் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க, எல்லாத்தையும் நான்
ஆவரேஜ் அப்ப உண்மையிலே நீங்க எதிர்பார்க்கிற சம்பளம் என்னன்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா அசால்ட்டா 1 லட்சம்ங்கறாங்க.
பொய் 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 பொய்.
Expect salary 80,000.
80, 70, 60,000 minimum.
70,000. 60,000 minimum. 70.
70.
50 to 1 lakh. 1 lakhனா நான் நினைச்ச லக்ஸூரியஸ் லைஃப் வாழலாம். 50,000 N standard of லிவிங்கை நான் மெயின்டைன் பண்ண முடியும்.
50 to 1 lakh. Okay.
என்ன பண்றது, நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், முடியல.
Sir 50,000.
50, 40 to 50 maximum.
40 to 50 இதுக்குள்ள இருந்தாலே 50 to 1 lakh.
50 to 1 lakh.
இந்த மூஞ்சிக்கு
இப்போ ஒரு 50 to 60.
50 to 60.
30 to 40.
80 to 1 lakh.
80 to 1.
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
lakh.
40 above sir.
40 above.
50 to 60 sir.
Ah.
At the age of 30, 50 to 60 sir.
50 to 60. Okay.
35 K.
35.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
முன்னால கிராமத்துல பொண்ணு கொடுக்கல, இப்ப ஸ்மால் டவுன்ஸுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ஸ்மால் டவுன்ஸ் வளரல.
பழனி, சில நேரங்கள்ல எனக்கு நீ நல்லதும் பண்ற கெட்டதும் பண்ற.
பிளஸ் 2 முடிக்கிறாரு உங்க சொந்தக்கார பையன். முடிச்சுப்புட்டு இவரை எதுல சேர்ப்பீங்க இப்ப?
இன்ஜினியரிங்ல போகலாம்.
ஏன்?
கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல.
இன்ஜினியரிங் தானே சேர்க்கறீங்க, அதிக மாலை எதுக்கு விழுந்துச்சு?
ஐடி.
அவ்வளவுதான். நீங்க என்ன
that is the life
பண்றீங்களோ, தமிழ்நாடு எத்திசையில் செல்லுகிறதோ அந்த தமிழகத்துடைய பெண்களும் அத்திசையில் செல்லுகிறார்கள், அவ்வளவுதானே. அதிக பெண்ணோட டிமாண்ட்னு பாக்குறீங்க.
அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.